Welcome to master key. நான் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம் தான் உங்கள்கிட்ட, நம்ம கொடுக்குற நம்பரை கொஞ்சம் கவனமாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வின்னிங் வரும்னு சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. வேறு எந்த நம்பரும் நம்ம கொடுக்கவே இல்லை. கொடுத்ததே பூராமே ரொம்ப சிம்பிள் நாலு நம்பர் தான் கொடுத்தா மூணு நம்பருமே வின்னிங் நம்பருங்க. பாருங்கள், ஆறாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டு. நீங்கள் வேறு எந்த நம்பர் வராது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுக்குறோம். அதுதான் நமக்கு, அதனால தான் நம்ம கொடுக்கும்போதே சொல்கிறோம், ஒரு நம்பர் வருதுன்னா நீங்கள் கவனமாக பாருங்கள், கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது, சூப்பராக வின்னிங் வரும்னு சொல்லி தான் கொடுத்தா. நாலாம் நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு வைப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ஏ போர்டில் வைப்பாங்கங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். சரிங்களா? ஏ போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமா? இல்லை, ஆறு நாள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு நம்பர் நம்ம கொண்டு வரோம்னா அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுங்கிறத பார்த்து தான் கொண்டு வரோம். நீங்கள் தயவு செய்து வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேறு யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு நிறையா நம்பர் வின்னிங் நம்பர் கொடுக்குறேன், தொடர்ந்து வின்னிங் கொடுக்குறேன். ஏதாவது ஒரு ட்ரா ரெண்டு ட்ரா தான் மிஸ் ஆகுது. மனசாட்சிக்கு பிரகாரம் நம்ம டெய்லியும் வின்னிங் கொடுக்குறோம், அதில் மாற்றமே இல்லை. ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் தான் என்னைக்காச்சும் கோட்டை விடுறோம். அது ஒரு முந்தா நாளாக ரொம்ப கோட்டை விட்டுட்டோம், ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் நமக்கு பாஸ் ஆயிருந்துச்சு, ஏன்னா இல்லைன்னா சொல்லலை. சரிங்களா? ஒவ்வொரு நாளைக்கும் கொஞ்சம் ஏமாந்துருது, ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க மாறிடுது. ஆனால் நம்ம எப்போ கொடுத்தாலுமே அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம கொடுப்போம். ரொம்ப உங்களுக்கு எவ்வளோங்க சிம்பிளாக கொடுக்குறேங்க, சிம்பிளாக நாலு நம்பர் தாங்க கொடுக்குறேன். நேற்று ரெண்டு நம்பர் பாஸ் பண்ணிட்டேன்னா இன்றைக்கி ரெண்டு நம்பர். நம்ம தொடர்ந்து நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா கொடுக்குற நம்பரை கவனமாக வாட்ச் பண்ணுங்கள், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை. நான் என்ன நம்பர் கொடுக்குறேங்கிறது கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். எதனால் இந்த நம்பர் கொடுக்குறாங்க, ஏன் இந்த நம்பர் வின்னிங் வருதுங்கிற நீங்கள் கவனமாக பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு சூப்பரான வின்னிங் கொடுக்கும். நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை நீங்கள் கவனமாக பாருங்கள். எதனால் இந்த நம்பர் கொடுக்குறாங்க, ஏன் இந்த நம்பர் வர வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம், நேற்று நம்ம எதனால் கொடுத்தோம் அப்படின்னா, நேற்று நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர், நாலாம் நம்பர். சரிங்களா? இங்கே பாருங்கள், பி போர்டில் அவ்வளோதான், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நாலு நாலு ஆறு வேலை முடிஞ்சிச்சு. நானூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி நாலு, அவ்வளோதான். இதுதான் வந்திருக்கு. இதை தான் நானும் நேற்று சொன்னேன், இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த இங்கே பாருங்கள், ஏ போர்டு முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கு, பி போர்டு பதினோரு நாளாக பெண்டிங்கு. அதுவும் இன்றைக்கி யாரோட கம்பெனி, யாரோட கம்பெனி, எஸ்எஸ் கம்பெனி இல்லையா? எஸ்எஸ் கம்பெனி. நம்ம நேற்று என்ன சொன்னோம், எஸ்எஸ் கம்பெனி என்ன பண்ணுவாங்க, அவங்க ட்ரா நம்பர்லேருந்து எடுத்து ஆடுவாங்கன்னு சொன்னோமா? ட்ரா நம்பர் என்ன இருக்குது, நாலாம் நம்பர் இருக்கா? ஒரு ரெண்டு எடுத்துட்டாங்களா? சூப்பராக நாலு நம்பர் அழகாக எடுத்தாங்களா, எடுக்கலையா? எடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக எடுத்துருக்காங்களா? எஸ்எஸ்லேருந்து எடுத்தாங்களா? நாலு நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஒரு நாலு நம்பருக்கு ரெண்டு நாலு நம்பரை சேர்த்தே கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ அந்த வகையில் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக நாலு நம்பர் ஆறாம் நம்பர் ஆடுவாங்க, இருக்கான்னு பாருங்கள். அது போக நம்ம வந்து நம்ம கணக்கில் இருந்த ரெண்டு நம்பர், மூணாம் நம்பர், நான் அஞ்சாம் நம்பர், ரெண்டு நம்பர் வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருந்துச்சு. ஒரு வேளை பெண்டிங் நம்பர் வைஸாக இது ரெண்டு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி இங்கே பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் பாருங்கள், பன்னெண்டா, இன்னையோட சேர்த்து ஒரு பத்து. சரி, ஒரு மேலே ஒரு வேளை டக்குன்னு எடுத்துட்டாங்க அப்படின்னு என்ன பண்ணுறது? அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக நம்ம கணக்கில் வருது மேட்சானு எடுத்துங்க. அடுத்து நம்ம என்ன சொன்னோம், அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு வச்சா நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வைப்பாங்கங்கிறது நல்லா தெரியும். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் வைப்பாங்க. அதுலேயும் குறிப்பிட்ட நமக்கு அதுலேயும் நாற்பத்தி அறுபத்தி நாலுங்கிறது நமக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதுலேயும் ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏ போர்டு நாலு ஆறுங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். நல்லா கவனமாக பாருங்கள். நம்ம ஆல் போர்டுலேயும் அதான் கொடுத்துருக்கேன், மாற்றி கொடுத்துருக்கோமா? இல்லை, இந்த ரெண்டு நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். அது போக தான் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்கிறேன், நாலு நம்பர் ஆறாம் நம்பர் வந்துடும் கண்டிப்பாக. இதில் ஃபுல் டிஜிட் தான் இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு ஆறு தான் ஆறு நம்பர் கொடுத்துருக்கோம். ஆறாம் நம்பர் இப்படி வரும். ஏ போர்ட்லேயும் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது, பி போர்ட்லேயும் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது, சி போர்ட்லேயும் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே தான் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் ஒன்றுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு, புரியுதுங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு நாலாம் நம்பருக்கு தான் ஆறாம் நம்பர் வரும். அப்படி வந்துச்சா? அப்போ நாலுக்கு ஆறுங்கிறது வந்துருச்சு, நாலுக்கு ஆறு வந்துருச்சு. ரெண்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம நேற்று என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் வந்துருங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்தாலும் நாலு நம்பர் வந்துடும். அவ்வளோதான், சிம்பிளான ஆட்டம் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட நமக்கு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. சரிங்களா? நம்ம என்ன நினச்சோம், நாலாம் நம்பர் ஒன்று வந்துடும், ஆறாம் நம்பர் ஒன்று வந்துடும் வந்துடும். இல்லை வந்தால் தாண்டி வந்தால் மூணாம் நம்பர் வரலாம், இல்லை அஞ்சாம் நம்பர் வரலாம். இப்படி தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த ரெண்டு நம்பருக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? நல்ல ஒரு அருமையான வின்னிங் தான். அதே மாதிரி நாளைக்கு இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதி வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தனலட்சுமியோட டிஎலுடைய ட்ரா இருக்குது. இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, அது மெயினாக பார்க்கணுமா இல்லையா? ஐநூற்றி எண்பத்தி ஏழு. சரிங்களா? ஐநூற்றி எண்பத்தி ஏழு தான் ட்ரையல் நம்பரு. அது போக நமக்கு போன வாரம் என்ன கொடுத்தாங்க தனலட்சுமியில், ஜீரோ எண்பது. இதான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க தனலட்சுமி. டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க, பார்ப்போம், டபுள்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி டபுள்ஸ் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுலேயும் டபுள்ஸ் இருக்குது, நானூற்றி அறுபத்தி நாலு டபுள்ஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ நான் கொஞ்சம் கவனமாக பாருங்கள், நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுங்க தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு ட்ரா ரெண்டு ட்ரா தான் மிஸ் பண்ணுவோம், மற்றபடி எந்த ட்ராவும் மிஸ் பண்ண மாட்டோம். ஓரளவுக்கு மீ கொண்டு வந்துடும். ஏன்னா நம்ம நம்மளும் உங்களுக்கு கொடுத்தது போக நான் விளையாடுறோம் இல்லையா, அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி நானூ இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, அது போக நானூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் வந்து டிஎல் ஏழாவது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரொம்ப அதிகமாக வந்து விழுந்தால் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர். எப்படிங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்குது. கண்டிப்பாக மூணாம் நம்பர் வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? மூணாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஏ போர்டில். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு எப்படி தெரிஞ்ச வரைக்கும்னா நேற்று வந்து என்ன சொன்னோம், ரெண்டுக்கு நாலு கொடுப்பாங்கன்னு சொன்னால் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு இப்போ நாலுக்கு மூணு தான் கொடுப்பாங்கிறோம். எப்படி கொடுப்பாங்கங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்று எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. ப்ளஸ் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் நிற்கிதுங்க. அது வரணுங்க, வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கிடைக்கல. முந்நூற்றி பதினேழு மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ கொடுத்தோட சரி பதினாலாம் தேதி, அதுக்கப்புறம் இல்லை. அப்போ நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். அதனால தான் நான் போன நாலாம் தேதி வந்துச்சு, அதே மாதிரி இந்த நாலாம் தேதி வரக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் வரல. ஆனால் இருந்தாலும் நமக்கு நாலு நம்பர் வந்துருச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக நாலு நம்பர் தான் ஏ போர்டில் வரும். பி போர்டில் தான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், பி போர்டில் கொஞ்சம் மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? மூணு அஞ்சு ஆறு நாலு அவ்வளோதான் எதிர்பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நம்ம அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்று அடித்தா ஒரு நம்பர் தள்ளி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் அடிக்கலாம், இல்லைன்னா மூணாம் நம்பர் அடிக்கலாம். ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாலு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, அதே மாதிரி நாலுக்கு மூணு, இந்த ரெண்டு ரெண்டு நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் கவனமாக கவனித்து பார்த்தீங்கனாலே புரியும் உங்களுக்கு. நான் சொல்கிறது என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு நம்பர். நேற்று ஒரு நம்பரை கொண்டு வந்தேன்னா அது காரணம் இல்லாத ஒரு நம்பர் நான் கொண்டே வர மாட்டேன். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு இடத்துல ட்ரையல் நம்பரில் மேட்ச் ஆகிருக்கும், ட்ரா நம்பரில் மேட்ச் ஆகிருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பலமாக இருக்கும் அந்த நம்பர். அதனால தான் கொண்டு வருவேனே தவிர இல்லைன்னா ரெண்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏன்னா தானோ ஒரு நம்பர் கொண்டு வரவே மாட்டாது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் அது மேட்ச் ஆகாமல் போகும். மற்றபடி நம்ம எப்போ கொடுத்தாலும் சூப்பராக கொடுப்போம். நீங்கள் என்ன செக் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் பெனிஃபிட்டாக இருக்கும்னு தான் எதிர்பார்க்குறோம். ஏன் ஒன்றாம் நம்பர் வரணும் அப்படின்னா ஆறுக்கு ஒன்றுங்கிற நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக வருது. அதாவது நானூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஒன்றாம் நம்பர் யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா மேலே கொடுத்துருக்காங்களே, இங்கே கொடுத்துருக்காங்களே நாலு ஒன்று ஆறு, அதே மெத்தட் இங்கே கீழேருந்து நாலு நாலு வந்துருச்சு, ஆறாம் நம்பர் வந்துருச்சு. ஒன்றாம் நம்பர் மட்டும் இருப்பா நல்லாயிருக்கும்னு தான் தோணுது எனக்கு. அப்படி தான் வருது கணக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறுன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாலு ஆறு ஒன்று, அதே மாதிரி ஆறு ஒன்று நாலு. இந்த ஆறாம் நம்பர் வரப்போ எங்கே பக்கத்தில் ஒன்றாம் நம்பர் நாலு நம்பர் இது மூணு சேர்ந்து வருது ஒட்டுக்கு. அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்போடு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஆறுக்கு ஒன்று நாலு தான். பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பரா அப்படின்னா இல்லை, ஒரு ஒன்பது நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி ஒன்றும் பெண்டிங்கில் இல்லை. ஆமாம், ஒன்பது நாள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி பெண்டிங்கில் இல்லை. சரிங்க, அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லைன்னா எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு மூணு மூணு நாலுங்கிறது மூணு அஞ்சுங்கிறது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சி போ பி போர்டில். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு கொஞ்சம் நாளைக்கு பெனிஃபிட்டாக வர நம்பர் ஆறாம் நம்பர் தான் திரும்ப வருது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் எதுவும் போர்டு கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டால் கட்டி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதான் நான் சொன்னேன், மேலே கொடுத்துருக்காங்க அதே மெத்தட் எடுத்து நமக்கு திரும்ப கொடுப்பாங்க. மேலே இருக்கிற ஆறை நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒன்று ஆறு இப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து ஆறாம் நம்பர் எடுத்து இங்கே ஒன்று நாலு ஆறுன்னு எதிர்பார்த்தாலும் சரி, இல்லை ஆறு ஒன்று நாலுன்னு எதிர்பார்த்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. இங்கே இருக்கிற அதே நம்பர் இங்கேயும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். அது போல் தான் நம்ம கணக்கும் வருது. இருந்தால் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு நம்பர் கொண்டு வரணும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் கொண்டு வர மாட்டோம். நல்லா வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்கள். நாலுக்கு ஆறு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பர் வந்து ஆறாம் நம்பர் வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நாளைக்கும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதிகமாக நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரில் ஆறாம் நம்பர் வந்துருச்சு. பட் இருந்தாலும் இன்னொரு டைம் ஆறாம் நம்பர் வைக்கணும், வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். அதே மாதிரி வந்த நம்பரே வருங்களான்னா கண்டிப்பாக வந்த நம்பரை தான் வைப்பாங்க. அதுதான் உங்களுக்கு எப்பயுமே ஆடுவாங்க, சரிங்களா? இப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது தாண்டி தான் வரணும். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது அஞ்சாம் நம்பர் இருக்குது, கணக்காக வரும், கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு ஏதாச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான். ஆறாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு மறுபடியும் வரணும். அதில் நாலு நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.